Ramamoorthy சாவறதுக்கு முன்னாடி ஈஸ்வரி கிட்ட சொன்ன வார்த்தை, டாக்டர் கொடுத்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடில் இறந்து போனதை காமிக்கிறாங்க. அவர் இறக்குறதுக்கு முன்னாடி ஈஸ்வரி கிட்ட குடும்பத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்கிறாரு. அதோட ராமமூர்த்தியினுடைய மறைவினால இப்போ ஒட்டுமொத்த குடும்பத்தினருமே பார்த்தீங்கன்னா கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்னும் எபிசோட் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரசிகர்களுடைய மனசை திடப்படுத்திக்கணும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இது வரைக்குமே இல்லாத வகையில் நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா அதிகமான சென்டிமெண்ட்டாக ராமமூர்த்தி பேசியிருந்தார். அதே நேரத்தில் இன்னைக்கு அவர் இறந்து போனதான காட்சிகள் தான் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இறக்குறதுக்கு முன்னாடி ஏதோ அவருக்கு இறக்குறது போல தெரிஞ்சிச்சோ என்னவோ தெரியல, அதனாலேயே ரொம்பவே சென்டிமெண்ட்டாக அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரிஞ்சு அவர் நடந்துக்கிட்ட விதம் பார்த்தீங்கன்னா பார்க்குற ரசிகர்களை கூட பயப்பட வச்சிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் தூக்கம் வராமல் ராமமூர்த்தி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் ஈஸ்வரியும் விழுந்துடுறாங்க. என்ன ஆச்சு, உடம்புக்கு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை இன்னைக்கு முழுக்க சந்தோஷமாக இருந்ததுனால தூக்கமே வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு கழுத்து வலி நெஞ்சு வலி எல்லாமே இருக்கிறது போல முதல்ல தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ஈஸ்வரி கிட்ட அதையெல்லாம் சொல்லாம ரூமுக்குள்ளேயே அங்கேயும் இங்குமா நடந்துக்கிட்டே இருக்கிறாரு. ஈஸ்வரியும் எனக்கும் தூக்கம் வரல அப்படிங்கிற மாதிரியா ராமமூர்த்திக்காக எழுந்து வர, ராமமூர்த்தி வேண்டாம் நீ தூங்கு நான் கொஞ்சம் நடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா ஹாலுக்கு வந்து கிச்சன் ஹால் இந்த மாதிரி எல்லா இடத்தையுமே சுற்றி பார்த்து ஃபீல் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் நேரம் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் இன்னும் வரலையே அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஹாலுக்கு போயிட்டு ராமமூர்த்தியை தேடிட்டு வராங்க. உங்களுக்கு மனசில் எதுவும் கஷ்டம் இருக்குதா, மாத்திரை எதுவும் தரவா, இல்லைனா டீ போட்டு தரவா இந்த மாதிரி ஈஸ்வரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எதுவும் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இன்னைக்கு எல்லாரையும் பார்த்ததும் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அவ்வளோதான் இந்த மாதிரி சொல்லிட்டு, நான் தூங்கலைன்னா நீயும் தூங்க மாட்ட, வா நான் உனக்காக வந்து படுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா கட்டிலில் வந்து படுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து படுக்கிறாரு. அப்போ ஈஸ்வரி தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பார்க்குறாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஈஸ்வரி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்க பாக்கியா காஃபி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் செல்வியும் வீட்டுக்கு வந்து வேலைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. செழியன் வாக்கிங் போயிட்டு வந்து பாட்டிக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு அவருமே கிளம்பிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி போறாரு. அந்த நேரத்தில் பாக்கியா மாமா என்னை எழுந்துக்கலையா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ஈஸ்வரி அவர் இப்போதான் அசந்து தூங்குறாரு, நைட்டெல்லாம் சரியாக தூங்கலை, குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாட்டம் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க மேலே திருஷ்டி இருக்கும், அதனால் அவர் தூங்குறாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சோம் இன்னும் அவர் வரலை அப்படிங்கிறதுனால பாக்கியா மறுபடியும் கேட்க, நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி ராமமூர்த்தியை வந்து எழுப்புறாங்க. ராமமூர்த்தியை எழுப்பவும் அவர் எழுந்திருக்கவே இல்லை. அதுக்கப்புறமா ராமமூர்த்தியோட நெஞ்சில் கை வச்சதும் எந்த சத்தமுமே இல்லாததுனால பாக்கியா அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி அலற எல்லாருமே மாடிக்கு வந்து ராமமூர்த்தியை எழுப்பி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா ஓடி வந்து செழியனை கூப்பிட்டு டாக்டரை கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பெரியவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல ஒட்டுமொத்த குடும்பமுமே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ என்ன இதோட என்ன எபிசோடு முடியுது. கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்குற எல்லாரையுமே கண்கலங்க வச்சுருக்கோம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எல்லாருமே இது ஒரு வகையான சீரியல் தான், ஒரு ஃபேக் விஷயங்கள் தான் அப்படின்னாலுமே ஒரு வகையான ஃபீலிங்ஸை வந்துட்டு இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்களுடைய மனசில் க்ரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க.